அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். இன்றைய தினம் எழுச்சி பயணம் என்ற பெயரில் சுந்தரா டிராவல்ஸ் பேருந்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உளறிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு கூட்டத்திலே அதிமுக ஆட்சியில்தான் பள்ளிகள் எல்லாம் தொடங்கப்பட்டது, திமுக ஆட்சியில் பள்ளிகள் மூடப்பட்டது என உளறி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை பள்ளிகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சியில் திறந்தீர்கள்? எத்தனை பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இன்றைய தேதி வரை திமுக ஆட்சியில் மூடப்பட்டது? வாய்க்கு வந்ததை உளராதீர்கள், உண்மையை பேசுங்கள். உண்மையை சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திராவிட மாடல் ஆட்சி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஏற்பட்ட பிறகு நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம் என பல திட்டங்களை இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மாணவியருக்கும் கொண்டு வந்து அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, வெளிநாடு சென்று படிப்பதற்குள்ள வசதி வாய்ப்புகள், அதுபோல ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எழுதுவதற்குள்ள திட்டங்கள் அனைத்தையும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான விஷயம் என்ற என்னவென்றால், இன்றைக்கு இடைநில்லா கல்வி என்று ஒரு ஒரு கான்செப்ட் உண்டு. அதாவது பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் திடீரென்று நின்று விடுவார்கள். அது இந்தியா முழுவதும் அலசி பார்த்த பொழுது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்களிலே இடைநிலை நிறையாக மாணவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் பள்ளிக்கு செல்வதை நின்று விட்டார்கள். ஆனால் தமிழகத்திலே இடைநிலை இல்லா கல்வி என்பது இன்றைக்கு ஒரு மாணவன் கூட இன்றைக்கு தமிழகத்திலே பள்ளிக்கு செல்வதை நிறுத்தாமல் அந்த இடைநிலா இதில் வந்து தமிழகம் முதலிலே இருக்கிறது. இன்றைக்கு அனைத்து மாணவர்களும் தமிழகத்திலே பள்ளிக்கு செல்ல சென்று கல்வி கற்கக்கூடிய சூழலிலே ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு காலை உணவு திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பள்ளி மாணவர்களுக்கு காலையில் இலவச சிற்றுண்டி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கு எந்த ஒரு தமிழ்நாட்டிலே படிக்கக்கூடிய பள்ளி மாணவனும் பசியோடு கல்வி கற்கக்கூடாது, சாப்பாடு இல்லை என்பதால் பள்ளிக்கு வராமல் இருக்கக்கூடாது என்ற சீரிய நோக்கத்தோடு இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு மாணவர்கள் சிறப்பான சுற்றின்றியை உண்டுவிட்டு கல்வியை க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுபோல இன்றைக்கு கல்வியிலே ஒரு புரட்சியை திராவிட மாடல் ஆட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறைத்து பொய் பேசிக்கொண்டு திரிகிறார் எடப்பாடி பழனிசாமி. அன்பு நண்பர்களே, நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.